SIR எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கை கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டவுடன் பலர் வானத்திற்கும் பூமிக்கும் குதித்தனர். பாஜக எதிர்ப்பு மனநிலையில் உள்ள வாக்காளர்கள் அனைவரும் நீக்கப்பட்டு விடுவார்கள் எனவும், இந்த நடவடிக்கையால் பாஜக தான் ஆதாயமடையும் எனவும் எதிர்க்கட்சியினர் அச்சுறுத்த தொடங்கினர். அறிக்கைகள், ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், பேரணிகள் என SIRக்கு எதிராக மக்களிடையே மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டன. தற்போது தமிழகம், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் உள்ளிட்ட பல மாநிலங்களில் SIR நடவடிக்கை சுமூகமாக நடத்தப்பட்டு வரைவு வாக்காளர் பட்டியலும் வெளியிடப்பட்டுவிட்டது. SIR விவகாரத்தில் தொடக்கத்தில் அத்தனை ஆர்ப்பாட்டம் செய்த எதிர்க்கட்சிகள் எவையும் தற்போது சத்தமே காட்டவில்லை. அந்த அனைத்து கட்சிகளும் அடுத்த வேலையை பார்க்க சென்றுவிட்டன. இந்த சூழலில் தற்போது வெளியாகியுள்ள SIR தரவுகள் எதிர்க்கட்சிகள் எத்தகையதொரு பொய் பிம்பத்தை கட்டமைத்தன என்பதை விளக்கும் வகையில் உள்ளன. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் வெளியான SIR விவரங்கள். உத்தரப்பிரதேசத்தில் இஸ்லாமிய வாக்காளர்கள்தான் பாஜகவின் முக்கிய குறியாக இருப்பார்கள் எனவும் அவர்கள் பெருமளவில் நீக்கப்படுவார்கள் எனவும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் பிரச்சாரம் செய்து வந்தனர். ஆனால் உண்மை நிலவரம் நேர்மாறாக உள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் இஸ்லாமிய வாக்காளர்கள் மிக குறைந்த எண்ணிக்கையில்தான் நீக்கப்பட்டுள்ளார்கள் என்பதை புள்ளி விவரங்கள் தெளிவுபடுத்தியுள்ளன. இதில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், பாஜகவின் கோட்டையாக கருதப்படும் பல தொகுதிகளில்தான் அதிக எண்ணிக்கையிலான வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளார்கள். தேர்தல் ஆணையம் வெளியிட்ட வரைவு பட்டியலின்படி உத்தரப்பிரதேசத்தில் 2,98,00,000 பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. இது மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கையில் 18% ஆகும். பாஜகவின் கோட்டையான லக்னோ தொகுதியில் மட்டும் 30% அதிகமானோர் நீக்கப்பட்டுள்ளனர். அங்கு முன்பு சுமார் 40 லட்சம் வாக்காளர்கள் இருந்த நிலையில் தற்போது அந்த எண்ணிக்கை 28 லட்சமாக குறைந்துள்ளது. காசியாபாத்தில் 29% பெயர்களும் பல்ராம்பூரில் 26% பெயர்களும் நீக்கப்பட்டுள்ளன. பிரயாக்ராஜ், கான்பூர் நகர், ஆக்ரா, கௌதம் புத்த நகர் உள்ளிட்டவையும் அதிக பெயர் நீக்கத்திற்குள்ளான தொகுதிகளாக உள்ளன. இவற்றில் பல தொகுதிகள் பாஜக வெற்றி பெற்றவையாகும். குறிப்பாக 2022 சட்டமன்ற தேர்தலில் ஆக்ரா, கௌதம் புத்த நகர், காஜியாபாத், ஷாஜகான்பூர் போன்ற மாவட்டங்களில் உள்ள அனைத்து தொகுதிகளையும் பாஜக கைப்பற்றியது. அந்த தொகுதிகளில்தான் தற்போது அதிக பாதிப்பை சந்தித்துள்ளன. சரி, இப்போது இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கும் தொகுதிகளின் நிலவரத்தை பார்க்கலாம்.
சஹரன்பூர், முசாஃபர் நகர், மொரதாபாத், ராம்பூர், சம்பல் ஆகிய 5 மாவட்டங்களில் சுமார் 50% வரை இஸ்லாமிய வாக்காளர்கள் உள்ளனர். ஆனால் இந்த தொகுதிகளில் 20% வரைதான் பெயர் நீக்கம் நடைபெற்றுள்ளது. இதேபோன்று மற்ற தொகுதிகளின் நிலவரமும் இணையத்தில் முழுமையாக வெளியிடப்பட்டுள்ளது. தேவைப்படுபவர்கள் அவற்றை பார்த்து உண்மை நிலவரத்தை தெரிந்து கொள்ளலாம். பரேலியை சேர்ந்த மதகுருவான மௌலானா ஷாஹாபுதீன் ரஸ்வி பரேல்வி என்பவர் SIR தொடர்பாக எதிர்க்கட்சிகளின் கூற்றுக்கு எதிராக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் SIR நடவடிக்கைக்கு இஸ்லாமியர்கள் முழு அளவில் ஆதரவளித்ததாகவும் இந்த நடவடிக்கையில் இந்துக்கள் பெயர்தான் அதிகம் நீக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேபோல் அதிக புலம்பெயர்ந்த மக்களை கொண்ட நகர்ப்புற மாவட்டங்கள்தான் SIR நடவடிக்கையில் அதிகம் பாதிக்கப்பட்டதாக அரசியல் ஆய்வாளர்கள் விளக்கமளிக்கின்றனர். மாறாக இஸ்லாமியர்களோ பாஜகவுக்கு எதிரான மனநிலை கொண்ட வாக்காளர்களோ அல்ல. இந்த அனைத்து புள்ளி விவரங்களும் எதிர்க்கட்சிகளின் பொய் பிரச்சாரத்தை அம்பலப்படுத்தியுள்ளன. SIR விவகாரத்தில் மட்டுமல்ல, CAA, தொகுதி மறுவரையறை, ஒரே நாடு ஒரே தேர்தல், மின்னணு வாக்கு இயந்திரம் உள்ளிட்ட அனைத்து விவகாரங்களிலும் எதிர்க்கட்சிகள் மக்களிடையே அச்சத்தை தான் ஏற்படுத்தின. இவை அனைத்தும் புலி வருகின்றது கதைதான். ஆனால் கடைசி வரை அவர்கள் கூறியது போல் எந்த புலியும் வரவில்லை. மாறாக தேர்தல்தான் வந்தது. அதில் பாஜக வென்றது.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 50009.